ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அத்தனாய் ஆசானாய் அனைத்துமாய் அரங்கன் யான் என் மக்களை இத்தரையில் காத்து அருள் புரிய இன்னும் ஏன் கலக்கம் தயக்கம் என தயக்கமென தேற்றியே அரங்கமகானும் தக்க நல் குரோதி தேள் திங்களில் நேயமுள்ள சூளவாம் குருவார அருளாசி நூல் வழி உங்களுக்கு பேசிடுவேன். பேசிட பிரச்சனை சுமைகள் என்பது பின்தொடரும் கருமாதானப்பா. ஆசி தந்து யானே மீட்க இருக்க அழுகையும் சோர்வும் ஏனப்பா உங்களுக்கு. உங்களை ஜோதி சூட்சமமாக உள்ளும் புறமுமாக யானே அங்க அவயம் எண்ணம் யாவுமாக ஆற்றல் பட காத்து மீட்டு வர வருகவே இன்னும் சரணாகதி வரவில்லையே என் மக்களே. தருகின்றேன் கவலை வேண்டாம். தவபலத்தின் என் சக்திதனை தன்னையே உங்கள் தேவைகள் தடைபடா பூர்த்தி ஆகும்படி அன்னதான சேவைகள் வளரும்படி அள்ளி தருகிறேன் அளவிலா கொடையை. கொடையாக கேட்கும் இடமெல்லாம் கொடுக்க செய்கிறேன் தாராளமாக. தடையின்றி அருள் பொருள் வளம் தனித்துவம் கண்டிடவும் அருள்வேன். அருளவே பிரணவ குடில் நோக்கி அவசியம் மாதாந்திர வாராந்திர குருவாரம் முழுமதி பூஜைகளென கூடிய என் மக்கள் வணங்கி வணங்கி தருமத்தில் உதவி வரம் தா என தொடர்ந்து இணங்கி பூஜைகள் செய்ய என் குடில் அருளமுது உண்டு வர வருபவரெல்லாம் ஞானிகள் ஆக வரம் தந்தேன் அரங்கனும் குருமார்க்கம் சூட்சமம் அறிந்து குறைவில்லா சன்மார்க்கம் தன்னை தன்னை ஏற்று உலகமெல்லாம் பரப்ப தவராசான் என் கிளைகள் யாவும் மண்ணுலகை மாற்றுவது உறுதி. மகான் அரங்கன் யான் மொழிந்த குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் முருகா ஓம் அரங்கா ஓம் முருகா ஓம் அரங்கா ஓம் முருகா ஓம் அரங்கா. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.